Israel மற்றும் Iran ஆகிய நாடுகள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக Trump அறிவித்த சில மணி நேரங்களிலேயே போர் நிறுத்தம் குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என Iran திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது.
باشه، ما به هیچ وجه حاضر نخواهیم.
Iran Israel இடையே 12 நாட்களாக தொடர்ந்து வரும் போர் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் இரு நாடுகளும் போரை முழுமையாக நிறுத்திக் கொள்ள ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump நேற்று தெரிவித்திருந்தார். இஸ்ரேலுக்கும் Iran உக்கும் இடையிலான போர் நிறுத்தம் 24 மணி நேரத்திற்குள் படிப்படியாக அமலுக்கு வரும் என்று குறிப்பிட்ட அவர், முதலில் Iran போர் நிறுத்தத்தை தொடங்கும் என்றும் அதைத் தொடர்ந்து 12 மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை பின்பற்றும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் Trump இன் இந்த பதிவை அடியோடு மறுத்திருக்கும் ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி, போர் நிறுத்தம் குறித்து எந்தவிதமான உடன்படிக்கையும் இதுவரை எட்டப்படவில்லை என்றும் ஈரானிய மக்களுக்கு எதிரான சட்டவிரோத ராணுவ நடவடிக்கைகளை தெஹ்ரான் நேரப்படி அதிகாலை 4 மணிக்குள் Israel நிறுத்திக் கொண்டால் அதன் பிறகு அந்நாட்டை தாக்கும் நோக்கம் தங்களுக்கு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
در داخل فلسطین در دسترس ما قرار داره. قطعا مواجه خواهد شد و دشمنان ما می‌دانند که چه اهدافی در داخل فلسطین در دسترس ما قرار داره.
ஆனால் சில மணி நேரங்களுக்கு முன்பு கூட இஸ்ரேலின் பீர்ஷேபாவில் Iran மேற்கொண்ட தாக்குதலில் குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.